Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ஜெயிச்சிட்டோம்ல நேற்று. த Thalaivas beat Telugu Titans thirty eight thirty six உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்று ராத்திரி அவசர அவசரமாக ரிவ்யூ போட்டுட்டேன். ஆதரவு கொடுத்த ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பார்க்காதவங்க டக்குன்னு போய் பார்த்துருங்க. பேசியிருக்கேன், ஒம்பது நிமிஷம் பேசியிருக்கேன் அந்த மேட்சை பற்றி. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? கோச் கார்னர் எப்போதும் பேசுகிறது தான். போன மேட்ச்சில் மிஸ் ஆகிடுச்சு, பேச முடியல. பட் இந்த வாட்டி இப்போ ரெண்டு கோச் கார்னர் ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்கன்றது கடகடன்னு சொல்லிடுறேன். ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்குலாம் ஓகே, தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு தெலுங்கு ஸ்ரீனிவாச ரெட்டி கோச் என்ன சொன்னார்னு சொல்கிறேன். அவர் தான் ரொம்ப அனிமேட்டடாக இருந்தார். தூ அந்தரி ருக் அப்படின்னாரு பவனை பார்த்து, நீ உள்ளேறு அப்படின்னாரு. பாயிண்ட்ஸ் லேனுமே தெரியும் ஜரூரியே அப்படின்னா, பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு நீ தான் ரொம்ப முக்கியம், டேக்கெல்லாம் பண்ணி மாட்டிக்காது தான் அதுக்கு அர்த்தம். ஏக் லாத் அவர் ஏக் போனஸ் இல்லை நான் ஒரு கிக்கு கூட ஒரு போனஸ் எடுத்துக்கோன்னாரு. சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன் கண்டிப்பாக வரும், அதை மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு இன்சிஸ்ட் பண்ணார். அண்ட் டம்மி போனஸ் கர்ணா அப்படின்னாரு. எனக்கே புரியல டம்மி போனஸ்னால் என்னன்னு. உங்களுக்கு யாருக்கோ தெரிஞ்சது சொல்லுங்கள். கபடியில் டம்மி போனஸ்னால் என்னென்னா, அந்த ஸ்ரீனிவாசர் வந்து பவன்கிட்ட சொன்னால் டம்மி போனஸ் கர்ணா அப்படின்னா, டம்மி போனஸ் தெரியல எனக்கு, அது செக் பண்ணி பார்த்தா எனக்கு கண்டுபிடிக்க முடியல. அது ஒன்று சொன்னார். அப்புறம் சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்டான எல்லாத்தோட பவன் அவர் தான் கேப்டன் வேறு. அவர் ரோபி ரோபின் சொல்கிறாரு, அதுவும் பஞ்சாபில் சொல்கிறாரு, தூ துக்கா மாற மாறினா தும்மை மாறினா படேகா துக்கா மாறினா கோய்கால் நெய்ய அப்படிங்கிற. அதாவது நீ வந்து டபுள் எடுக்கணும் கண்டிப்பாக, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, கவலைப்படாத, துக்கா மார் துசே உய் அப்படின்னு பஞ்சாபில் வேறு சொல்லிட்டு இருந்தார். எல்லாமே அனிமேட்டடாக இருந்தாங்க. அண்ட் தெலுங்கு டைட்டன்ஸு ரொம்ப அனிமேட்டடாக இருந்தாங்க. எனிவே, அண்ட் நமக்கு வரும் அக்ஷன் குமார் என்ன சொன்னார்னு, அக்ஷன் குமார் அனூப் சிங் எல்லாமே சேர்ந்து நிறைய ரெண்டு மூணு வாட்டி எடுத்தாங்க coach corner. Mainly thirty ninth minute எடுத்து தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் சில வார்த்தைகள் சொன்னதை நான் கடகடன்னு சொல்கிறேன். ஓ அந்தர் ஆயகா ही आएगा, संभाल के खेलना, लूज मत करना, बस एक कर लो, बस एक कैच कर लो, बस बाकी सब देख लेंगे, दूसरे के लिए डायरेक्ट मत जाना, दो राइट बाकी है, बस ज़रूरत पड़े तो एक दे देना, அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார். என்ன சொன்னார்னா, பார்த்து விளையாடுங்க, of course first and foremost கண்டிப்பாக அவங்க அட்டாக் பண்ண வருவாங்க, ஏன்னா கடைசி ஸ்டேஜில் இருக்கும், நாலஞ்சு பாயிண்ட் தான் லீடு இருக்குது, கண்டிப்பாக அட்டாக் பண்ண வருவாங்க, உஷாராக இருங்க. அண்ட் டைரெக்டாக உள்ளே போயிடாதீங்க, டாட்ஜ் பண்ணுற மாதிரி போங்க, பீச் மே ஜானா அப்படின்னாரு. அப்புறம் சொன்னார், ரெண்டு ரைட்டு தான் பாக்கி இருக்குது, தேவைப்பட்ட ஒரு பாயிண்ட் கொடுத்துருங்க, மூணு நாலு அதுக்கு என்ன அர்த்தம்னா மூணு நாலு பாயிண்ட் இருக்குன்னு சொல்லி போய் மாட்டிக்காதீங்கன்னு அர்த்தம். கடைசி நேரத்தில் நம்ம அப்படி தான் மாட்டுறோம் போன சீசன்ல இருந்து. அண்ட் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். லாஸ்ட் ரெண்டு ரைடு ஒன்று போனாலும் பரவாயில்ல, ரெண்டே ரெண்டு ரைடு தான் பாக்கி இருக்குது, ஏ கேட்ச் கர்லோ ஏக் லேலோ பஸ் அப்படின்னாரு. இவ்வளோ தூரம் வந்த யாத்தாக்கு ஆகியா கேம் துமார ஆத்மா என்ன, இவ்வளோ தூரம் நம்ம வந்துட்டோம், கேம் உங்கள் கையில் தான் இருக்குது, கான்ஃபிடென்ஸாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க. பவனுக்கு சமால்கே, பவன் கண்டிப்பாக அட்டாக் பண்ண வருவார், அவரால் மட்டும்தான் நாலஞ்சு பாயிண்ட் எடுக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அவர் வரும்போது மட்டும் தேவைப்பட்ட ஒரு பாயிண்ட் கொடுத்துருங்க. யாரையாவது சொல்கிறாரு நீ போய் அவுட் ஆகிடு வாலண்டியரா, ஏன்னா ஒரு பாயிண்டில் நீங்கள் ஜெயிச்சாலும் சரி, ஏழு பாயிண்டில் ஜெயிச்சாலும் சரி, அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் எதிர் டீமுக்கு. நமக்கு அஞ்சு பாயிண்ட் தான். பட் அவசரப்பட்டு போயிட்டு மைனஸில் போயிட்டோம்னா என்ன, நிறைய வாட்டி பத்து பாயிண்ட் லீட்லேருந்தே தோற்றுருக்கோம் கடைசியில். அது கண்டிப்பாக அஷன் குமாரோட கண்ணிலே தெரிஞ்சுது அவர் பேசும்போது. சமால் கே ரஹ்மான் எல்லாருக்குமே சபாஷ் சபாஷ் கோய் பாத் நஹீ கர்லேங்க கர்லேங்கன்னு இன்னும் த்ரூ அவுட் அதான் சொல்லிட்டே இருந்தார். நடுவில் எடுத்த ப்ரெஸ் இதில் கோச்காரன் அதான் சொல்லிட்டு இருந்தார். ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க, கூலாக விளையாடுங்க, அப்னா கேம் கேளு அப்னா கேம் கேளு, உன்னோட கேம் விளையாடு போதும், மிஸ்டேக்கை எதிர் டீமே தன்னாலே பண்ணும் மிஸ்டேக், நீங்கள் பண்ணாதீங்க மிஸ்டேக்ன்றதை இன்சிஸ்ட் பண்ணார். இதுதான் கடகடன்னு காமிச்சாங்களா, ஃபுல்லாக சரியாக காட்டல அவங்க. தெரிஞ்சு நான் கேட்ட வரைக்கும் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிட்டேன். இது இல்லாமல் ஏதாவது சொல்லி வந்தது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ்க்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். குறை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. அடுத்தது வருது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன பேசுனாங்கன்னா அதான் ரொம்ப முக்கியம். அண்ட் ரிவ்யூ பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க ப்ளீஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so.